நூறு கிலோவிற்கு மேல் குப்பை சேர்ந்தால் அகற்ற வேண்டாம். மாநகராட்சி கூட்டத்தில் பொது சுகாதார குழு தலைவர் அறிவுறுத்தல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி பொது சுகாதார குழு கூட்டம் தலைவர் என் எஸ் மாதேஸ்வரன் தலைமையில் இன்று நடைபெற்றது. கமிஷனர் மாரிசெல்வி, மாநகர நல அலுவலர் அஜிதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் மொத்தம் எட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தொடர்ந்து தலைவர் என் எஸ் மாதேஸ்வரன் பேசியதாவது: ஓசூரில் அம்மை நோய் பரவி வருகிறது. அதற்கு தேவையான மருந்து மாத்திரைகள் சரியான அளவில் இருப்பு உள்ளதா என கண்காணிக்க வேண்டும். அம்மை நோய் பாதிப்பு ஏற்பட்டால் மருத்துவமனைக்கு சென்று மருத்துவர்களிடம் ஆலோசனை பெற்று மருந்துகளை மாத்திரைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். ஓசூர் அரசு மருத்துவமனையில் உள்நோயாளிகள் உறவினர்கள் தங்குவதற்கான கூடத்தை சரியாக பயன்படுத்துவதில்லை என்று குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எனவே உடனடியாக ஆய்வு செய்து உள்நோயாளிகளின் உறவினர்கள் தங்குவதற்கு தேவையான வசதிகளை செய்ய வேண்டும். உறவினர்கள் தங்கும் பதிவேடுகளை பராமரிக்க வேண்டும். ஓசூர் மாநகராட்சியில் இதுவரை மூன்றாயிரத்தி எழுநூத்தி பதினாறு தெருநாய்க்கள் கருத்தடை செய்யப்பட்டு ரோபிஸ் தடுப்பூசி போடப்பட்டுள்ளது. சோதனை அடிப்படையில் பத்து பெண் தெரு நாய்களுக்கு கருத்தடை செய்யப்பட்டுள்ளது. திரை அரங்குகளில் கழிவறைகள் மோசமான நிலையில் உள்ளது. அவற்றை பார்வையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொருட்காட்சிகள், சர்க்கஸ் போன்றவற்றிற்கு மாநகராட்சியிடம்தான் அனுமதி பெறப்படுகிறது. ஆனால் அங்கு சரியான கழிவறைகள் செயல்படுவதில்லை. எனவே அவற்றை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். திருமண மண்டபங்கள், மருத்துவமனைகள் போன்ற இடங்களில் நூறு கிலோவிற்கு மேல் சேரும் குப்பைகள் சேரும் இடங்களில் அவர்களே குப்பைகளை தரம் பிரித்து மறுசுழற்சி செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அரசியல் விதிமுறையாகும். நூறு கிலோவிற்கு மேல் குப்பைகள் சேர்ந்தால் அவற்றை மாநகராட்சி ஊழியர்கள் அகற்றக்கூடாது. அவற்றை அகற்ற வேண்டும் என்றால் ஒரு டன்னுக்கு நான்காயிரம் ரூபாய் சம்பந்தப்பட்ட நிர்வாகம் செலுத்த வேண்டும். ஓசூரில் பிளாஸ்டிக் பயன்பாடு அதிகரித்துள்ளது. எனவே மொத்தமாக விற்பனை செய்யும் குடோன்களை கண்டறிந்து பிளாஸ்டிக்கை கண்டறிந்தும் பறிமுதல் செய்து அபராதம் விதித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். புற்றுநோய் போன்ற பல்வேறு நோய்கள் ஏற்படுவதற்கு பிளாஸ்டிக் ஒரு காரணமாக உள்ளது. எனவே அதை தடுத்து அடுத்த தலைமுறையை காக்க வேண்டியது நமது கடமையாகும் என கவுன்சிலர்கள் ஆறுமுகம், மோசின் தாஜ், கலாவதி சந்திரன், லட்சுமி மற்றும் அரசு மருத்துவமனை ஆரம்ப சுகாதார நிலைய டாக்டர்கள், செவிலியர்கள், மாநகராட்சி ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்தியாளர் செல்வம்.
கூட்டத்தை வந்து பல்வேறு மக்கள் பிரச்சனைகளை பற்றியும் விழிப்புணர்வுகளை பற்றியும் வருமுன் காப்போம் நடவடிக்கைகளை பற்றியும் இங்கே விவாதிக்கப்பட்டது. கூட்டத்தில் கமிஷனர், சிஹெச்ஓ, மாமன்ற உறுப்பினர்கள், அதாவது நிலைக்குழுவுடைய உறுப்பினர்கள் உறுப்பினர்கள் அனைத்து மருத்துவர்கள், நகர்ப்புற நல்வாழ்வு மையத்துடைய மருத்துவர்கள், மாநகராட்சியுடைய சுகாதாரத்துறையுடைய அலுவலர்கள், பணியாளர்கள் வந்து கலந்து கொண்டாங்க. இந்த கூட்டத்துல வந்து முதல் முதல் விவாதிக்கப்பட்டதிலே வந்து முக்கியமானது வந்து ஓசூர் அரசு மருத்துவமனையில உள்நோயாளிகளுடைய உறவினர்கள் தங்குவதற்கு ஒரு அறை இருக்கிறது. அந்த அறை வந்து மாநகராட்சி தான் நிர்வகிக்கும். அந்த அறையில வந்து அந்த படுக்கை வசதி, அனைத்து வசதிகளும் செய்து இந்த ஏழை எளிய மக்கள், நோயாளிகளுடைய உறவினர்கள் வந்து தங்குவதற்கு குறைந்தது மூணு நாள் தங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது வந்து இன்னும் மாநகராட்சி வந்து ஒப்படைக்கல. அது அது வந்து வேறு பர்பஸ்க்காக பயன்படுத்திருக்காங்க, வேறு பயன்பாட்டுக்கு அது வந்து பயன்பாட்டில் உள்ளது. கொரோனா அடுத்தது அது வந்து எந்த நோக்கத்திற்காக அந்த கட்டிடம் கட்டப்பட்டதோ அந்த நோக்கம் வந்து இப்ப பயன்பாட்டுல இல்லை. அது சம்பந்தமா ஆணையாளருக்கும் சிஹெச்ஓக்கும் சொல்லியிருக்கோம். உடனடியாக அது எந்த அடிப்படையில மருத்துவமனை நிர்வாகத்துக்கு வந்து மாநகராட்சி ஒப்படைக்கப்பட்டது, அதனுடைய விவரம் கேட்கப்பட்டுள்ளது. அப்படி இருப்பினும் அது என்ன நோக்கத்துக்காக கட்டப்பட்ட கட்டிடமோ அது உடனடியாக அமுல்படுத்த வேண்டும், பயன்பாட்டுக்கு வர வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. விரைவிலே உள்நோயாளியுடைய உறவினர்கள் அந்த கட்டிடத்தில் தங்குவதற்கான உள்கட்டமைப்புகளை, படுக்கை வசதி, அனைத்து வசதிகளும் கண்டிப்பா செய்யப்படும் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. நாய் தொல்லை வந்து அதிகமா இருக்குது. வந்து ஏற்கனவே குடும்ப கட்டுப்பாடு பண்ணது போ போதவில்லை. மீண்டும் அதோடைய நடவடிக்கை தொடரணும். அதுக்கான கட்டிட வசதிகளை செய்யறதுக்கான ஆயத்த பணிகளை செய்ய செய்யப்பட்டிருக்குங்க. பொது கழிப்பிடங்களை வந்து இன்னும் இன்னும் சிறப்பாக ஏற்பாடு படுத்தணும். இப்போ ஓசூர் பேருந்து நிலையத்துல வந்து ஒரு டாய்லெட் வந்து அதுக்கான உட்கட்டமைப்புகள் வந்து பழுது பார்க்குற பணிகள் நடக்குது. அதையும் வேகப்படுத்தணும் பேசியிருக்கிறோம். திரும்ப பிளாஸ்டிக் பெரிய பிரச்சனை ஓசூர்ல வந்து பிளாஸ்டிக் அதிக அளவுல எல்லா ஹோட்டல்லையும் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்ல வந்து டீ கொடுக்குறது, பிளாஸ்டிக் கவர்ல டீ கொண்டு போகுது, பேப்பர் கப்பு, பிளாஸ்டிக் கப்பெல்லாம் வந்து எல்லா டீ கடையிலும் எல்லா உணவகங்களையும் பயன்படுத்துறாங்க. அது வந்து திரும்பி போர்க்கால நடவடிக்கை எடுத்து அந்த பயன்பாட்டை வந்து தடுக்கணும். பல்கா இருக்கு எல்லா இடத்துலையும் பாத்தீங்களா, பல இடங்களை வந்து பல குடோன்கள் வச்சு இங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை கண்டறிஞ்சு அந்த பல்கா இருக்கிற அந்த குடோன்களை வந்து பறிமுதல் பண்ணணும்னு சொல்லி இங்க முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் பல வந்து இங்க அம்மை நோய் வந்து இப்ப வந்து பரவலா இருக்கு. அம்மை நோய் வந்து பரவலா இருக்கிறதுனால அது கட்டுப்படுத்துறதுக்கும் மக்கள் வந்து மருத்துவமனைக்கு வந்து மருத்துவ மருந்துகளுடைய அந்த வழிமுறைகளை பின்பற்றியும் அந்த மருந்துகளை உட்கொள்வது சம்பந்தமா விழிப்புணர்வு சம்பந்தமான நடவடிக்கைகளை வந்து மாநகராட்சி சுகாதாரத்துறை வந்து மேற்கொள்ள வேண்டும் என்று கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. அதுக்கான விழிப்புணர்வு வாசகங்கள், அந்த சுவரொட்டிகள், இந்த பேனர்கள் வந்து அங்கேயே நகர்ப்புற நல்வாழ்வு மையங்கள், பிஹெச் பிரைமரி சென்டர், அரசு மருத்துவமனை, மக்கள் கூட இடங்கள், பேருந்து நிலையம் போன்ற இடங்களில் வந்து வைக்கவும் இங்க வந்து அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது போன்ற மக்களுடைய பிரச்சனைகளுக்காக இந்த கூட்டத்தில் வந்து விவாதிக்கப்பட்டது. பட்ஜெட்ல வந்து சுகாதாரத்துறைக்கும் வந்து எண்ணற்ற திட்டங்களை வந்து ஒதுக்கி இருக்காங்க. அதுக்கு வந்து மா வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களுக்கும் மாமன்றத்துக்கும் நன்றியை இந்த கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. இது போன்ற பிரச்சனைகள் மட்டுமே இங்கே பேசப்பட்டது இல்லாமல் அவங்க மருத்துவத்துக்கு தேவையான அந்த ப- ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து தரவும், அரசு மருத்துவமனையில் வந்து காம்பவுண்ட் சுவர் வந்து இடிக்கப்பட்டு ரெண்டு மாசம் ஆயிருக்கு. அதனால அங்க உள்ள இருக்க உள்நோயாளிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்ட ஒழுங்கு அது பிரச்சனை, சமூக விரோதிகள் வந்து உள்ள நுழையத்துக்கு வாய்ப்பு இருக்குது என்று விவாதிக்கப்பட்டது. அந்த மாவட்ட நிர்வாகம் அல்லது சம்பந்தப்பட்ட ஹைவே துறை வந்து உடனடியாக அந்த அந்த காம்பவுண்ட் சுவரை வந்து அமைப்பதற்கு வலியுறுத்தி அதுக்கான நடவடிக்கை எடுக்கவும் இங்கு விவாதிக்கப்பட்டது.